Hello.
Chamika, good morning.
Good morning. කවුද?
ආ ඔයා දන්නවා නම්බරේ කමාන්ඩෝ සලින්ත.
ආ ඔව් කියන්න සලින්ත.
ආ ඔව්, සංජීව මට ගහන කන්නේ බැලුම් ගලේ බලන් හිටියා මම සංජීවට ගැහුවා.
මොකද්ද?
ගණේමුල්ලේ සංජීව අහිංසක මරපු අර උන්මත්තක පිස්සා මට ගහන කන්නේ බලන් හිටියේ මං ඌට ගැස්සුවා.
ඔව්. ආ
බලන්න දැන්.
ගැස්සුවා කියන්නේ?
හරිද? මැරුවා ඌ මැරුවා.
ඔව්.
ඌ මැරුවා. බලන්න.
කවද්ද?
අලුත් කඩේ කාමර අංක පහේ. දැන්.
මොකද්ද මොකද්ද මට පැහැදිලි මදි සලින්ත.
அன்புறவுகள் எல்லோருக்குமே வணக்கம். இலங்கையிலே மிக பெரும் அதிர்வூட்டுகின்ற தகவல்கள் தான் இப்போது மீண்டும் மீண்டும் வெளியாகி கொண்டிருக்கின்றது. அதாவது இந்த கொலையை, நீதிமன்றத்தில் இடம்பெற்ற கொலையை செய்ய சொன்னது நான் தான் என்ற அடிப்படையிலே துபாயிலே இருந்து கொண்டு இந்த பத்மே என்று சொல்லப்படுகின்ற நபர் ஒருவர் இப்போது வானொலி ஊடகம் ஒன்றுக்கு தொலைபேசி எடுத்து நான் தான் இந்த கொலையை செய்ய சொன்னேன், நாங்கள் இப்போது அவரை கொன்றுவிட்டோம் என்ற தகவலை நேற்றைய தினம் தெரிவித்திருக்கின்றார். அது இப்போது இணையதளங்கள் வாயிலாக வெளிவர ஆரம்பித்திருக்கின்றது. எனவே உண்மையான குற்றவாளி இப்போது துபாயிலே பதுங்கி இருப்பதாக தகவல் வெளியாகி இருக்கின்றது. அதோடு இலங்கையிலே இந்த துப்பாக்கிச் சூட்டு சம்பவத்தை மேற்கொண்டவர் சமீர தில்சான் என்பது வெளிச்சத்துக்கு வந்திருக்கின்றது. இவர் கொமாண்டோ சமிந்த என்றும் அழைக்கப்படுவதாக சொல்லப்பட்டிருக்கிறது. எனவே இவருக்கு ஒன்றரை கோடி ரூபாய் வரையிலே பேரம் பேசப்பட்டதில்லை, இப்போது இரண்டு லட்சம் மாத்திரம்தான் இவருக்கு வழங்கப்பட்டிருப்பதாகவும் சொல்லப்பட்டிருக்கின்றது. அதோடு இந்த கொலைக்கு உடந்தையாக இருந்த செவ்வந்தி என்று சொல்லப்படுகின்ற பெண்ணையும் இப்போது தீவிரமாக தேடி வருவதாகவும் அவர் சார்ந்த புகைப்படங்களும் வெளியிடப்பட்டிருக்கின்றது. எனவே இந்த பெண், இந்த நீர்கொழும்பு பகுதியைச் சேர்ந்த பெண் நீர்கொழும்பிலே தலைமறைவாகி இருப்பதாகவும் இப்போது பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சரான ஆனந்த விஜயபால தெரிவித்திருக்கின்றார். இந்த விடயங்கள் பற்றித்தான் இந்த தொகுப்பினூடாக தெளிவாக பேசப் போகின்றோம். இப்போது இலங்கையில் அதிகமாக தீயாக பரவுகின்றது ஒரு காணொலி பதிவு தான். இந்த அதாவது ஒரு குரல் பதிவு தான் அதிகமாக பகிரப்பட்டு வருகின்றது. இந்த குரல் பதிவு யாருடையது என்று பார்க்கின்ற போது கெசல் பத்ரே பத்மே என்று சொல்லப்படுகின்ற, அதாவது வாழைப்பழ திருடன் பத்மே என்று சொல்லப்படுகின்ற ஒரு நபருடைய குரல் பதிவு என்று சொல்லப்படுகின்றது. தென்னிலங்கை ஊடகங்கள் இதை மேற்கோள் காட்டி செய்தி வெளிப்படுத்தி இருக்கின்றார்கள். குறிப்பாக இவர் துபாயிலே தலைமறைவாகி இருப்பதாகவும் இவரும் பாதாள உலக குழுவை சேர்ந்தவர் தான் என்றும் இவருக்கும் கொல்லப்பட்ட இந்த சஞ்சீவ, இந்த கனமுள்ள சஞ்சீவவுக்கும் இடையிலே மிக பலகாலமாகவே ஒரு வாய்த்தர்க்கம் இருந்ததாகவும் அதே போன்று அவர்களுக்கு இடையிலே முரண்பாடு இருந்ததாகவும் சுட்டிக்காட்டப்பட்டிருக்கின்றது. அப்படி இருக்கின்ற போதுதான் தென்னிலங்கை வானொலியாக இருக்கின்ற நெத் எஃப்எம்முக்கு இந்த பத்மே, அதாவது கெசல் பத்ர பத்மே அவர்கள் தொலைபேசி எடுத்து அவர் குறிப்பிட்டிருக்கின்றார், நாங்கள் தான் இந்த கொலையை செய்தோம், அதாவது இந்த நபரை சஞ்சீவவை சுட்டு வீழ்த்தி விட்டோம், எனவே இதை சுட்டு வீழ்த்தியவர் கொமாண்டோ சமிந்ததான் என்பதையும் சுட்டிக்காட்டி இருக்கின்றார். எனவே இந்த விடயம் தான் தீயாக பரவ ஆரம்பித்திருக்கின்றது. குறிப்பாக கொலையையும் செய்ய சொல்லிவிட்டு சுட்டது யார் என்பதையும் சொல்லிக் கொடுத்திருக்கின்றார் அந்த ஊடகத்திலே. இந்த விடயங்கள் அத்தனையும் கொலை இடம்பெற்று வெறுமனே ஒரு அரை மணி நேரத்துக்குள்ளே இடம்பெற்றிருக்கின்றது. அரை மணி நேரத்திலே தான் இந்த ஊடகத்திற்கு தொலைபேசி அழைப்பெடுத்து அவர் குறிப்பிட்டிருக்கின்றார். எனவே இந்த விடயம் தான் இப்போது தீயாக பரவ ஆரம்பித்திருக்கின்றது. குறிப்பாக தான் தான் கொலையை செய்தேன் என்பதை இப்போது ஒப்புக்கொண்டிருக்கின்றார். அதுவும் துபாயிலே இருந்து கொண்டு ஒரு நபர், பத்மே என்று சொல்லப்படுகின்ற நபர். இப்போது இந்த சிஐடியினர் விசாரணைகள், குறிப்பாக இந்த கைது செய்யப்பட்ட தில்சான், அதாவது சமர தில்சான் என்று சொல்லப்படுகின்ற இந்த நபரிடம் பலதரப்பட்ட அடையாள அட்டைகள், போலியான அடையாள அட்டைகள், அதே போன்று சட்டத்தரணிக்கான அடையாள அட்டைகள் என்று எல்லாமே இருந்ததாகவும், எனவே இவரிடம் இப்போது மேற்கொள்ளப்பட்ட விசாரணைகளிலே ஒன்றரை கோடி ரூபாய்கள் வரையிலே இந்த கொலைக்கு பேரம் பேசப்பட்டிருக்கின்றதாம் இந்த நபருக்கும் அந்த பெண்ணுக்கும். இதிலே வெறுமனே இரண்டு லட்சம் தான் முதற்கட்டமாக வழங்கப்பட்டிருப்பதாக சொல்லப்பட்டிருக்கிறது. எனவே இந்த நபர் நேற்றைய தினம் துப்பாக்கிச் சூட்டு சம்பவத்தை மேற்கொண்டு விட்டு இங்கிருந்து தப்பிச் சென்று மருதானைக்கு சென்றிருக்கிறார். மருதானையிலே இருந்து ஒரு முச்சக்கர வண்டியினூடாக நீர்கொழும்பு நோக்கி பயணித்திருக்கின்றார்கள். அந்த பெண்ணும், செவ்வந்தி என்று சொல்லப்படுகின்ற பெண்ணும் இந்த தில்சான் என்று சொல்லப்படுகின்ற இந்த கொலையாளியும் நீர்கொழும்பு நோக்கி பயணித்திருக்கின்றார்கள். பின்னர் நீர்கொழும்பிலே செவ்வந்தி தலைமறைவாகி இருக்கின்றார். ஆனால் இந்த தில்சான் என்று சொல்லப்படுகின்ற நபர் இந்த அதிசொகுசு வாகனத்தினூடாக, கயஸ் ரக வாகனத்தினூடாக புத்தளம் நோக்கி பயணித்திருக்கின்றார். எனவே புத்தளம் நோக்கி பயணித்து கற்பிட்டி வழியாக, கடல் வழியாக இந்தியாவுக்கு தப்பிச் சென்று இந்தியாவிலிருந்து துபாய்க்கு தப்பிச் செல்வதுதான் இந்த தில்சானுடைய திட்டமாக இருந்திருக்கின்றது. இந்த துபாயிலே தான் இந்த கெசல் பத்ர பத்மேயும் இருக்கின்றார் என்ற செய்தி வந்திருக்கின்றது. எனவே இப்போது மிகப்பெரிய திட்டமிட்ட ஒரு கொலைதான் இடம்பெற்றிருக்கின்றது. எனவே இவை பாதாள உலக குழுக்களுக்கு இடையிலே, குறிப்பாக இந்த குற்றச் செயல்களோடு சம்பந்தப்பட்ட குழுக்களுக்கு இடையில் இடம்பெற்ற பிணக்குகள், கொடுக்கல் வாங்கல்கள், அத்தோடு அவர்களுடைய தொழிலிலே ஏற்பட்ட பிரச்சனைகளினால் ஏற்பட்டிருக்கின்றது என்பது வெளிச்சத்துக்கு வந்திருந்த போதிலும் இன்னும் ஒரு கோணத்திலே ஏதோ ஒரு அரசியல் உள்ளுக்குள்ளே இருப்பது போன்றே தோன்ற எண்ணம் எழ ஆரம்பித்துக் கொண்டே இருக்கின்றது. பொறுத்திருந்து பார்ப்போம், சில விடயங்கள் வெளிச்சத்துக்கு வருகின்ற போது தெரியும். எனவே இப்போது இந்த கொலை சம்பவம், அதாவது இந்த ganemulla sanjeewa கொலை செய்யப்பட்ட சம்பவத்திலே இப்போது ஒருவர் கைது செய்யப்பட்டிருக்கின்றார். மேலும் ஒருவர் கைது செய்யப்பட்டிருப்பதாக, குறிப்பாக அந்த ஹயஸ்ரக வாகனத்தை செலுத்தி சென்ற சாரதியும் கைது செய்யப்பட்டிருக்கின்றார். அவரும் இந்த பத்மேயினுடைய அணியிலே இருந்தவர் தான், இந்த வாழைப்பழ திருடன் என்று சொல்லப்படுகின்ற பத்மேயினுடைய அணியிலே இருந்தவர் தான் என்பதும் வெளிச்சத்துக்கு வந்திருக்கின்றது. இதுல எல்லாம் நாங்கள் பார்க்கின்ற போது தமிழ் சினிமாவிலே, தமிழ் திரைப்படங்களை பார்த்திருப்போம், ஒவ்வொரு ரவுடிகளுக்கும் ஒவ்வொரு அடைமொழி இருக்கும். அதாவது அந்த கத்திக்குத்து கந்தன், வடிவேலுடைய நகைச்சுவை தான் ஞாபகத்திற்கு வருகின்றது. கத்திக்குத்து கந்தன், மாட்டு ரவி, சார பாம்பு என்று இருக்கின்றது போன்று இங்கும் அடைமொழிகள் இருக்கின்றது. இறந்து போனவருடைய பெயர், அதாவது இந்த கணேமுல்ல சஞ்சயனுடைய அடைமொழி என்னவென்று பார்க்கின்ற போது ஐயாயிரம் ரூபாய் கொலைகாரன். அதே போன்று அந்த கணமுல்ல சஞ்சீவவை சுட்டவருடைய பெயர் என்னவென்று பார்க்கின்ற போது கொமாண்டோ தில்ஷான், கொமாண்டோ தில்ஷான் என்பது அவருடைய பெயராக இருக்கின்றது. அதே போன்று இந்த கொலையை செய்ய சொல்லி துபாயிலே இருந்து கொண்டு கட்டளையிட்டவருடைய பெயர் என்னென்று பார்க்கின்ற போது வாழைப்பழ திருடன், அதாவது கெசல் பத்ர பத்மே என்பது என்ற அடைமொழிகளோடு தான் இவர்கள் சுற்றி திரிந்து கொண்டிருக்கின்றார்கள். எனவே இப்படியான மிகப்பெரிய கொலை சம்பவம், அதுவும் இந்த கொலை செய்யப்பட்ட நபர், இறந்து போன இந்த சஞ்சீவ என்ற நபர் சாதாரணமான மனிதர் அல்ல. பத்தொன்பது கொலைகள் பதிவு செய்யப்பட்டதாகவும் கிட்டத்தட்ட முப்பத்தி ஒன்பது கொலைகளிலே ஈடுபட்டிருக்கின்றார். இது இன்னும் அதிகமாகலாம் என்ற அடிப்படையில் இந்த நெத் எஃப்எம் சார்ந்தவர்கள் தெரிவித்திருக்கின்றார்கள்.
அது மாத்திரமல்லாமல் இந்த கொலை, இந்த துப்பாக்கிச் சூட்டு சம்பவத்தை மேற்கொண்ட இந்த கொமாண்டோ தில்ஜான் என்று சொல்லப்படுகின்ற நபரும் ஏழு கொலைகளை செய்திருக்கின்றார். அதுவும் இந்த வருடத்தை தொடங்கி வைத்திருக்கின்றார் கொலையோடு. இந்த தெஹிவளை கல்கிசை பகுதியில் இடம்பெற்ற இரட்டை கொலை சம்பவத்திலே இந்த நபரும் மிக முக்கியமான சூத்திரதாரி என்பது வெளிச்சத்துக்கு வந்திருக்கின்றது. அப்படி இருக்கின்ற போது இவருக்கு, அதாவது நெத் எஃப்எம்முக்கு எதற்காக, நெத் வானொலிக்கு எதற்காக தொலைபேசி அழைப்பு ஏற்படுத்தி அந்த பத்மே இதை குறிப்பிட்டார் என்று பார்க்கின்ற போது, அந்த நெத் வானொலியானது, நெத் எஃப்எம் ஆனது இதற்கு முன்னர் இந்த சஞ்ச சஞ்சீவ மற்றும் பத்மே ஆகியோரையும் இந்த அதாவது பாதாள உலக குழுவிலே இருக்கின்ற உறுப்பினர்களை அவர்கள் நேர் நேர்காணல் கண்டிருக்கின்றார்கள். எனவே அதிலே அதிலும் பிணக்குகள் ஏற்பட்டிருக்கின்றன. எனவே இந்த பாதாள உலக குழுக்களோடு சேர்ந்தவர்களுக்கு அந்த வானொலி சார்ந்தவர்களை தெரியும் என்பதனால் இதை வெளிச்சத்துக்கு கொண்டு வந்திருக்கின்றார்கள். எனவே பலதரப்பட்ட கோணங்களிலே இப்போது விசாரணைகள் இடம்பெற்று வருவதாக சொல்லப்பட்டிருக்கின்றது. இது வெறுமனே பணத்திற்காக, அதுவும் அவர்களுக்குள்ளே உள்ள பிணக்கினால் இடம்பெற்றதா அல்லது வேறு ஏதும் அரசியல் பின்புலம் இருக்கின்றதா என்ற கோணத்திலே விசாரிக்கப்பட்டு வருகின்றதாக சொல்லப்பட்டிருக்கின்றது. காரணம் என்னென்று பார்க்கின்ற போது கொலையும் செய்ய சொல்லி இருக்கின்றார்கள். கொலை செய்தவர் இவர்தான் என்பதும் சொல்லப்பட்டிருக்கின்றது. அந்த கொலை செய்தது யார் என்பதை சொல்லிய நபரும், நான் தான் கொலையை செய்ய சொன்னேன் என்று சொல்லிய நபரும் நான் தான் என்று வெளிச்சத்துக்கு வந்திருக்கின்றார். எனவே இது ஏதோ ஒரு அரசியல் சூழ்ச்சிக்குள்ளே இந்த விடயம் அல்லது அரசியல் சுழலுக்குள்ளே சிக்க போகின்றதோ என்ற ஒரு எண்ணமும் எழ ஆரம்பித்திருக்கின்றது. சிலர் தாங்கள் செய்த கொலைகளை மூடி மறைப்பதற்காக இப்படியான கொலைகளை மேற்கொள்கின்றார்களோ என்ற எண்ணமும் பலர் மத்தியிலே எழ ஆரம்பித்திருக்கின்றது. எனவே இப்போது இந்த போதைப் பொருள் கடத்தலோடு, அதுவும் பாதாள உலக குழுக்களோடு தொடர்புடையவர்கள் இப்போது ஒவ்வொரு பகுதிகளிலே ஆங்காங்கே சுடப்பட்டு வருகின்றார்கள். எனவே இந்த விடயங்களும் இலங்கையினுடைய பாதுகாப்பு சார்ந்து ஒரு ஐயத்தன்மையை, அச்சத்தன்மையை ஏற்படுத்த ஆரம்பித்திருக்கின்றது. உண்மையிலே தென்னிலங்கையை பொறுத்தவரையிலே பார்க்கின்ற போது நாளொன்றுக்கு ஒரு துப்பாக்கிச் சூட்டு சம்பவம் வந்துவிடும். அதிலே மூன்று நாட்களுக்கு ஒரு இறப்பு சம்பவம் இடம்பெற்றுவிடும். அதிலே மிக முக்கியமான விடயத்தை சொல்லியாக வேண்டும். இந்த சஞ்சீவ, இந்த ganemulla sanjeewa உயிரிழப்பதற்கு முன்னர் ஒரு அந்த அந்த நாள் இரவு கூட ஒரு துப்பாக்கிச் சூட்டு சம்பவம் தங்காலையில் இடம்பெற்றிருக்கின்றது. அதிலும் ஒரு மிக முக்கியமான பாதாள உலக குழுவைச் சேர்ந்த ஒருவர் உயிரிழந்திருக்கின்றார். துரதிருஷ்டவசமான சம்பவம், கவலைக்குரிய சம்பவம் என்று பார்க்கின்ற போது அவருடைய பிள்ளைகள், ஆறு வயது பிள்ளை, ஒன்பது வயது பிள்ளை உயிரிழந்த விடயம் தான் மிக முக்கியமான விடயம். அந்த கொலை சம்பவத்தை நிகழ்த்தியதும் ஒரு பாதாள உலக குழுவினுடைய தலைவன் என்று சொல்லப்படுகிறது. டி ஐம்பத்தி ஆறு ரக துப்பாக்கியால் மேற்கொண்டிருக்கின்றார்கள். எனவே இதில் மிக பெரும் பேசு பொருளாக மாறி வருகின்றது. அதிலும் அந்த தங்காலை பகுதியிலே கொல்லப்பட்ட நபர் மிகப்பெரிய ஒரு அரசியல்வாதியினுடைய கையாளாக செயற்பட்டதாகவும் தகவல்கள் வெளியாகி கொண்டிருக்கின்றது. அந்த அரசியல்வாதியுடைய பெயரை குறிப்பிட விரும்பவில்லை, மாறாக அவர் மிகப்பெரிய ஒரு அரசியல்வாதியாக இருந்தவர். எனவே இப்படி இருக்கின்ற போதான் இந்த இந்த சூழ்நிலை தான் இப்போது இலங்கையிலே பதட்டமான சூழ்நிலைகளை ஏற்படுத்தி வருகின்றது. அதோடு பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர் குறிப்பிட்டிருக்கின்றார், இலங்கையிலே அப்படி ஒரு தேசிய பாதுக்கும் பாது பாதுகாப்புக்கும் ஆபத்து ஏற்படவில்லை, மாறாக தேசிய பாதுகாப்பு பலமாகத்தான் இருக்கின்றது. ஆனால் இந்த பாதாள உலக குழுக்களுடைய செயற்பாடுதான் இப்படியான செயலை தோற்றுவித்திருக்கின்றது. எனவே இதை சும்மா விடமாட்டோம், நாங்கள் இதற்கான சரியான தீர்மானத்தை எடுத்தே ஆவோம் என்ற அடிப்படையிலே இப்போது இந்த அரசாங்கம், குறிப்பாக பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர் இந்த விடயத்தை தெரிவித்திருக்கின்றார். அத்தோடு எதிர்க்கட்சிகளிடமிருந்தும் கடுமையான அழுத்தம் பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர் பதவி விலக வேண்டும் என்று இருக்கின்றது. குறிப்பாக சாணக்கியன் கூட குறிப்பிட்டிருக்கின்றார், பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர் பதவி விலக வேண்டும் என்ற அடிப்படையில். எனவே எனவே இப்போது இந்த விடயத்தை மையமாக கொண்டு இப்போது தீவிரமான விசாரணைகள் மேற்கொள்ளப்பட்டு வருகின்றது. இப்போது கொலை செய்ய சொன்னவர், கொலையை செய்தவர், இறந்தவர், அதோடு அதற்கு உடந்தையாக இருந்தவர் என்று எல்லோருமே யார் என்பது வெளிச்சத்துக்கு வந்துவிட்டது. இந்த அரசு எப்படியான தீர்மானங்களை மேற்கொள்ளப் போகின்றது என்பதை பொறுத்திருந்து பார்க்க வேண்டும். அல்லது இந்த அரசு சார்ந்து மக்கள் மத்தியிலே ஒரு இழிநிலையை ஏற்படுத்துவதற்காகத்தான் இப்படியான விடயங்கள் திட்டமிட்டு செய்யப்படுகின்றதா என்ற கோணத்திலும் இப்போது சிந்திக்க எண்ணம் தோன்றுகின்றது என்றுதான் சொல்ல வேண்டும். இதே போன்று இன்னும் பல தொகுப்புகள் வருகின்ற போது உடனுக்குடன் தெரியப்படுத்த நானும் தயாராக இருக்கிறேன். அதுக்கு முதல் Mr ஈழத் Tamilan எனது யூடியூப் சேனலுக்கு நிறைய பேர் உங்களுடைய ஆதரவுகளை தந்து கொண்டிருக்கிறீர்கள். எல்லோருக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றிகள். இந்த காணொலிக்கு நீங்களும் புதுசாக வந்திருந்தால் நீங்களும் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட்ஸ் பண்ணுங்க. இந்த காணொலி பிடிச்சிருந்தால் உறவினர்கள் நண்பர்களுடனும் பகிர்ந்து கொண்டீங்கன்றால் எனக்கும் ஒரு ஆதரவாக இருக்கும். தொடர்ச்சியாக காணொலிகளை செய்வதற்கு இன்னும் ஒரு தொகுப்போடு சந்திக்கலாம். உங்களிடம் விடைபெறும் நான் என்று உங்கள் அன்பின் ஈழன். வணக்கம்.